ஆதிநிலை இறை உயர் காலை நல்வேளையாய் துவங்கிடும் அற்புத இவ்வேளை யாதவனவன் ஒளிக்கதிர்கள் பரவ எத்தனித்து நிற்கும் அற்புத சுப வேளை நற்பிரம்ம முகூர்த்த இவ்வேளைதனில் அருளாற்றல் பேராற்றல் சிவ ஆற்றல் சித்த ஞான ஆற்றல் தனை தன்னகம் வைத்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசானுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த நாள் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை அருள் இறைமங்கள சுபிட்ச நிலையது பரவி நிற்கும் சபைதனில் உலவி நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் நாள் துவக்க ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உயர் கணங்களது விழித்தெழும் அற்புத நல் எழுச்சி நிலை கொள்ளும் இச்சமயம்தனை நல் அபய நிலை கொண்டு இவ்வேளைதனை உற்று நோக்கி அமர்தவம் காணும் சீடர்கள் யாவரும் உயர்நிலை சபையோடு பெரும் சமயமாக விளங்கும் என்றவ்வை உணர்த்துகின்றோம். அருள் பகிர்வு நல்நாள் ஏற்றமிகு திருவேல் பகிர்வு நல்நாள் அந்நாளின் ஆற்றலது உயர்ந்திருக்கும் உயர்ந்து கொண்டிருக்கும் அற்புத ஒவ்வொரு நொடிநிலை பொழுதிலும் சபையோடு அடிநிலை பொழுதாய் அதனை மாற்றி நிற்போர் உயர் நிலை காண்பர் என்றவ்வை உணர்த்துகின்றோம். உயர் ஆதவன் விழித்தெழும் அற்புத வேளைதனில் தோன்றும் அற்புத கதிரொளி பல் வண்ண நிலைகளாய் மிளிர்கின்றதோ அதுபோல் ஒவ்வொரு நொடி பொழுதும் பல்வேறு எண்ணங்கள் அவ்வெண்ணங்கள் எல்லாம் சபையின் வண்ணங்களாக மாறி நிற்கும் வேளை அவரவர்களின் நிலை உயர்வண்ணம் கொண்டெழும் என்றவ்வை உணர்த்துகின்றோம். ஏற்றமிகு நற்காலை பொழுதாசிகளை சபையாசானுக்கும் சித்தர்கள் தேவர்களெல்லாம் குழுமினல் தவம் காணும் சபையின் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுபமாலை.